சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற தேவனுடைய இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று பெயரில் இருப்பதென்ன என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்களை பார்க்கலாம். இந்த அதிகாரத்தில் தேவன் மேன்மை மிகுந்த தந்தை என்று அர்த்தம் கொண்ட ஆபிராமின் பெயரை ஆபிரகாம், அதாவது திரளான ஜனத்தின் தகப்பன் என்று மாற்றுவதை காண்கிறோம். ஏனென்றால் தேவன் அவனுடைய தந்தை ஸ்தானத்துக்கு அநேக மக்களை சேர்த்து கொண்டிருந்தார். எபிரேயர்களுக்கு ஒவ்வொரு பேருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஒரு குழந்தை அதன் பெற்றோரால் பெயரிடப்பட்டாலும் தேவனின் அழைப்பு தங்கள் பெயர்களில் மறைந்திருப்பதாக அவர்கள் நம்பினர். தேவன் யாக்கோபின் குணத்தை மாற்றியதால் ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலிருந்து முப்பதாவது வசனத்தில் யாக்கோபின் பெயர் இஸ்ரவேல் என்று மாற்றப்பட்டது. ஆகையால் பழைய ஏற்பாட்டில் பெயர்கள் அந்த நபரின் குணாதிசயத்தை பற்றி ஏதோ தெரிவிக்கின்றன என்று நாம் காண்கிறோம். அதே போல் தேவனின் ஒவ்வொரு பெயரும் அவரது பண்புகளின் ஒரு அம்சத்தை நமக்கு சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று கூறுகிறது. கர்த்தர் உங்கள் பலத்த துருகமா? இக்கட்டு நேரத்தில் அவருடைய நாமம் உங்களுக்கு பலத்த கோட்டையா என்று இங்கே தேவனுடைய நாமத்திற்குள் ஓடுவது என்று குறிப்பிடும் போது அவர் யார் என்பதை அறிக்கையிடுகிறது. ஒவ்வொரு பேரும் நம்மீது அவருடைய வல்லமை, அன்பு மற்றும் நோக்கங்களை வெளிப்படுத்துகிறது. சங்கீதக்காரன் சங்கீதம் இருபது ஏழாவது வசனத்தில் சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் என்று பதிவு செய்திருப்பதில் ஆச்சரியமில்லை. இதன் காரணமாக நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று எட்டாவது வசனம் கூறுகிறது. தேவனுடைய குணாதிசயத்தில் நாம் உறுதியாய் வளரும் போது நாம் விசுவாசத்தில் எழுந்து தேவன் செயல்படுவதை காண நிமிர்ந்து நிற்க முடியும். இயேசு கல்வாரிக்கு செல்வதற்கு சற்று முன்பு அவருடைய ஆழ்ந்த வாஞ்சையை பிதாவிடம் அவர் செய்த ஜெபத்தில் வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் ஒன்றான மெய் தேவனாகிய பிதாவையும் அவரை அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபித்தார். இதை யோவான் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் காணலாம். நமது வாழ்க்கையில் அனைத்தும் தேவனை அறிவதிலேயே அடங்கியிருக்கிறது.
வெற்றி, தோல்வி, ஓய்வு, அமைதியின்மை, சம்பூர்ண வாழ்க்கை, வெறுமையான வாழ்க்கை, விடுதலை, அடிமைத்தனம் மற்றும் இறுதியாக பரலோகம், நரகம் ஆகியவற்றிற்கிடையே உள்ள வேறுபாடுகளை பகுத்தறிய நமக்கு முடியும். அவருடைய நாமத்தை நம்புவதன் மூலமும் அவரை சார்ந்திருப்பதன் மூலமும் நாம் அவரை நன்கு அறிந்து கொள்ள தேவன் விரும்புகிறார். இதை ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் படிக்கலாம். அவருடனான உடன்படிக்கையில் ஐக்கியத்தை குறிக்கும் யெகோவா என்று தொடங்கும் அவரது பல்வேறு பெயர்களை பற்றி சிந்தித்து எப்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நாம் இருப்போமாக. நாளை சந்திக்கலாம். ஆமேன்.